ஆக்ஞாம் க்யாதிம் தனமனுச்சரான் ஆதிராஜ்யாதிகம் வா காலே திருஷ்ட்வா கமலவசதேரப்யகிஞ்சித்கராணி பத்மாகாந்தம் பிரணிஹிதவதீம் பாலனேனன்யசாத்யே சாராபிஜ்ஞா ஜகதி கிருதினः சம்ஸ்ரயந்தே தயே த்வாம். பொருள்: தயாதேவியே, இந்த உலகின் உண்மையான தன்மையை அறிந்த புண்ணியசாலிகள் ஸ்ரீனிவாசனின் திருநாபியில் உதித்த தாமரையில் வாழும் பிரம்மனின் கட்டளை, புகழ், செல்வம், அடியாட்கள் ஆளும் தன்மை ஆகிய அனைத்தும் ஒரு காலகட்டத்தில் சிறிய பயனை கூட அளிக்க இயலாமல் காணாமல் போவதை காண்கின்றனர். ஆகையால் அவர்கள் மற்ற யாரும் செய்ய இயலாத செயலாகிய அடியார்களை காக்கும் செயலை உடைய ஸ்ரீனிவாசனையே வசப்படுத்திய உன்னை சரணம் என்று பற்றுகின்றனர்.